அனைவருக்கும் வணக்கம். இந்த வார பட்டிமன்ற தலைப்பில் சக்திராணி கம்பத்தையா பேச வந்துள்ளார்கள். இவர்கள் திருமணம் வாழ்வு சுமையா இல்லை வளமா என்ற தலைப்பில் பேச வந்துள்ளார்கள். சக்திராணி அவர்கள் சுமை என்ற தலைப்பில் பேச வந்துள்ளார். கம்பத் அவர்கள் வளம் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளார். தயவுசெய்து எல்லாரும் இந்த வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கம்பத் பிரதர், தாங்கள் உங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். திருமண வளம் சுகம் நிறைந்தது. ஏனென்றால் வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாள் எதிர்பார்க்கும் நிலை இது திருமணம். சிலருக்கு அது ஆனந்தமான நிறைவாக இருக்கும், சிலருக்கு அது பொறுப்பின் பாரமாக இருக்கும். ஏனென்றால் திருமணம் தான் ஒரு மனிதனை முழு மனிதனாக மாற்றுகிறது. திருமணம் என்பது இரு இதயங்களின் இணைவு. அது உறவின், அன்பின், நம்பிக்கையின் அடையாளம். ஒருவரின் குறையை மறைத்து மற்றொருவர் நிறைவு செய்யும் பந்தம். இதுவே வாழ்வின் அர்த்தத்தை உணர வைக்கும் திருமண உறவே. ஒருவராக வாழ்வது கடினம், ஆனால் இருவராக இணைந்து வாழ்வது வாழ்க்கையின் அருமை. பிரியமானவர் அருகில் இருந்தால் பிரச்சனையும் புன்னகையாகும் என்பது போல திருமணம் மனிதனை முழுமையாக்குகிறது. அது ஒரு வாழ்வின் வளமாக இருக்கிறது. திருமணம் இல்லாமல் சமூக அமைப்பு சீராக இயங்காது. அது குடும்பத்தையும் தலைமுறையும் உருவாக்கும் புனித பந்தமாக இருக்கிறது. எனவே திருமணம் என்பது நம் வாழ்வின் வளம் சேர்க்கும் ஒரு செல்வமாகும். எனக்கு பேச வாய்ப்பு அளித்த குழுவினருக்கு நன்றி. அடுத்த சுற்றில் பேசுகிறேன்.
தற்போது கம்பத்தையா நல்லா பேசினார். தற்போது சக்திராணி அக்கா அவர்கள் சுமை என்ற தலைப்பில் பேச உள்ளார்.
ம்.
உங்களுடைய வாதத்தை எடுத்து வைங்கள் சக்திராணி அவர்களே.
வணக்கம் தலைவர் அவர்களே. எதிர்க்கட்சி அணியின் அனுதாபத்திற்குரிய தலைவர் அவர்களே, உங்களுக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமணம் வாழ்வின் சுமைதான் என்கின்ற தலைப்பில் நான் பேச வந்திருக்கிறேன். இப்போது திருமணம், இரு மனங்கள் இணைந்தால் அது திருமணம் என்பார்கள். இரு மனம் இணைந்த பின்பு அவர்களுக்கான பொறுப்புகள் அங்கே அதிகரிக்கப்படுகின்றன. பொறுப்புகள் அதிகரிக்கப்படுகின்ற பட்சத்தில் ஒருவர் மற்றொருவரை சார்ந்து வாழ்கின்ற வாழ்க்கை முறைதான் இப்போது நம் வழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இருவரும் ஒருவர் சொல்வதை ஒருவர் சரி என்று ஏற்றுக்கொள்ளும் வழக்கம் இப்போது வரைக்கும் நம் நடைமுறையில் இல்லவே இல்லை. ஒருவர் சொல்வதை ஒருவர் சரி என்று ஏற்றுக்கொள்வதே கிடையாது. கணவன் சொல்வதை மனைவியும், மனைவி சொல்வதை கணவனும் சரி, என் மனைவி எடுக்கிற முடிவு கரெக்டு தான் நினைக்கிறவங்க இப்போ 100ல 20% பேர் கூட இல்லை. அதே மாதிரி என் மனைவி எடுக்கிற, என் கணவன் எடுக்கிற முடிவு கரெக்டா தான் இருக்கும்னு ஏத்துக்கிற மனைவிகளும் இப்போ காலத்துல இல்லை. அதை விட காதல் திருமணம்ங்கிறது காதலிக்கும் போது மட்டுமே டைமுக்கு சாப்பிட்டியா, எப்படி இருக்கிற, என்ன செஞ்சேன்னு கேட்ட அதே காதலர் கணவன் ஆனதுக்கு அப்புறம் ஏன் போனை போட்டு டார்ச்சர் பண்றேன்னு கேக்குற அளவுக்கு தான் இருக்குது. இதுல எங்க திருமண வாழ்க்கை சுகமா இருக்கும் சொல்லுங்க, வளமா எங்க இருக்கும் சொல்லுங்க? திருமணம் ஆனவுடன் மனிதன் முதலில் சுதந்திரத்தை இழக்கிறான். அவன் ஃப்ரீடமா அவன் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட போய் பேசக்கூட முடியாது. அங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராட்டும் ஃபோன் பண்ணா கூட திருட்டுத்தனமா போய் பேசுற மாதிரியான சூழ்நிலை தான் இருக்குது. அதே மாதிரிதான் பெண்களும் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் மாமியார், மாமனார், கணவர் எல்லாருக்கும் பயந்துகிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறதுக்கு கூட நேரம் ஒதுக்க கூட முடியல. உட்கார்ந்து பேசணும்னா கூட. திருமணத்திற்கு முன்பு காதலிக்கும் போது எது சொன்னாலும் சரி என்று கேட்கிற கணவன், அதே இது காதலன் திருமணத்திற்கு பின்பு அந்த பெண் என்ன பேசினாலும் எரிச்சலாக மட்டுமே, ஐயோ இவளோட வாயை மூடவே மாட்டேங்கிறாளே அப்படிங்கிற சூழ்நிலை தான் இப்ப வந்துகிட்டு இருக்கு. அது காமெடியா இருந்தாலும் சரி, அதுதான் நிதர்சனம். இப்போது ஒரு பெண் வந்து தான் சுதந்திரமா முடிவெடுக்கணும் அப்படின்னா கூட, அவளுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யணும்னா கூட கணவர், மாமனார், மாமியார், இதுல இன்னும் சில உறவுகள் வேற இருக்காங்க. ஐயோ என்னோட அண்ணி, நாத்தனார் அவங்கெல்லாம் எனக்கு இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்களே, மாமனார் மாமியார் ஒத்துக்கிட்டா கூட, இத்தனை பேரை அந்த பொண்ணு சமாளிச்சு அவளுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த செய்யணும்னா கூட செய்ய வேண்டியதா இருக்கு. இதுல எப்படி அந்த பொண்ணுக்கு அந்த வாழ்க்கை சுகமா இருக்கும் சொல்லுங்க? மிகப்பெரிய சுமையா தான் இருக்கும். ஒரு பெண்ணு சாதிக்கணும்னு நினைக்கிறா கூட, ஆனா அந்த திருமண வாழ்க்கையில அவளுக்கு இருக்கிற தடைகள் வந்து அதை சாதிக்க முடியாம தான் அதை தடுத்து நிறுத்தும். இது பெண்களுக்கு மட்டும்னு நான் சொல்ல வரல, ஆண்களுக்கும் இதே நிலைமை இருக்குது. ஒரு ஆண் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது அம்மா கேட்பாங்க போன் பண்ணி, கல்யாணத்துக்கு முன்னாடி, எங்கடா வர்ற? வரேம்மா ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்ச நேரத்துல வரேன். சரிடா வா, வரும்போது போன் பண்ணிட்டு வா, கதவை தட்டிட்டு அம்மா சாப்பாடு எடுத்து வச்சிருக்கிறேன், வந்து வந்து கதவை தட்டு சாப்பாடு எடுத்துறேன். இது ஒரு தாயின் வார்த்தை, ஆறுதலாக இருக்கும். இதே இது ஒரு மனைவி வந்ததுக்கு அப்புறம் அவன் தைரியமா ஆபீஸ் விட்டு ஒரு மணி நேரம் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பேசிட்டு வரட்டும் பாப்போம். அங்க நடக்கிறது என்னவா இருக்கும்? பெரிய போர்க்களம் தான் நடக்கும். வீட்டுல இருக்கிற பாதி பாத்திரங்கள் நெளிஞ்சு போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கும். அடுத்து ரெண்டு பேருமா சண்டை போட்டுக்கிட்டே பாத்திர கடையில போய் புதுசா ஒரு ப்ராடக்டை இறக்க வேண்டியதான் இங்க பாத்திரங்களுக்கு ஒரு செட்டு. இது அப்போ திருமண வாழ்க்கையில எங்க வளத்தை உண்டு பண்ணுது சொல்லுங்க? எல்லாருமே திருமண வாழ்க்கையில சரிசமமா வாழ்ந்துடல. எல்லாரோட வாழ்க்கையிலுமே சுமை மட்டுமேவும் இல்ல, சுகமும் இருக்கிறது. நம்ம கம்பத் சகோதரர் சொல்லி இருந்தாரு, நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க அருகில இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில வர பிரச்சனை கூட இனிமையா இருக்கும் அப்படின்னுட்டு. முதல்ல அவங்க மனசுக்கு பிடிச்சி அங்க வாழ்ந்தாலே தானே அது பிரச்சனையை சமாளிக்க முடியும். பிரச்சனையே அந்த கூட இருக்கிற துணைன்னு நினைக்கிற மாதிரியான காலம் தான் இப்ப நடந்துட்டு இருக்குது. கூட இருக்கிற துணை நமக்கு பிரச்சனை அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர, அங்க வந்து நம்மளோட துணை தான் நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சின்னு இப்ப நினைக்கிற காலமே இல்லை. அதனால திருமண வாழ்க்கை சுமைதான் என்கிற தலைப்பில் நான் எனது முதல் கட்ட வாதத்தை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த கட்ட வாதத்தில் என்ன பேசலாம் என்று யோசிக்கிறேன்.
நன்றி, நன்றிகள்.
நன்றி.
மிக அருமையாக பேசினீங்க. ஆனால் சாதனை கொடுக்குறாங்க, சாதனை இருக்கா சோதனை இருக்கா அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தீங்க. கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாமே, ஏன் சுமையாக வளமான்றதை நம்ம கொண்டு போகும்போது கொஞ்சம் சிரிப்போடு கொண்டு வந்தால் நல்லாயிருக்குமே. ஏன் ஒரு பிரச்சாரம் மாதிரி, அரசியல் கட்சி பிரச்சாரம் மாதிரி கொண்டு போகணும்? தற்போது கம்பத்தையா அவர்கள் பேச உள்ளார்.
வணக்கம் அனைவருக்கும். எனக்கு இரண்டாவது முறையாக வாய்ப்பு கொடுத்ததற்கு சக்திராணி மேடம் வந்து சொல்லியிருந்தாங்க, வந்து திருமண வந்து சுமைங்கிற தலைப்புல நிறைய சொல்லியிருந்தாங்க. அவங்களோட கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். இருந்தாலும் வந்து ஒரு மனுஷனோட வாழ்வுல வந்து ஒரு இனிமையும் இருக்கும், துன்பமும் இருக்கும், துயரமும் இருக்கும். அதை கடந்து செல்வதுதான் வந்து திருமண வாழ்வின் முக்கியமான அங்கமா வந்து இருக்குது. திருமணம் என்பது வந்து ஒரு பஞ்சதந்திர கதையை போல. ஒருவருக்கு வந்து அந்த கதையில வந்து இனிமையா இருக்கும், மத்தவங்களுக்கு வந்து ஒரு கடினமான இருக்கும். அதனால வந்து திருமண வாழ்வு வந்து சுகமான வாழ்வு. இருந்தாலும் வந்து ஒரு அண்ணன் தம்பி பாசத்துல வந்து ஒத்து போறது வந்து ஒரு திடீர்னு ஒரு சொத்து பிரிவுனா வந்து ஒரு திருமண வாழ்வுல வந்து திடீர்னு தம்பி பிரிஞ்சு போறாரு. சரி, தம்பிக்காக நம்ம வந்து ஒரு பக்குவமா எடுத்து சொல்ற நிலைமையில இருக்க மாட்டாங்க. அந்த சூழ்நிலையில ஒரு திருமண உறவு வந்து அவருக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா அவருக்குன்னு ஒரு ஒரு புள்ள குழந்தை அப்படி வரும்போது நமக்குன்னு தேவையான வந்து ஒரு சொத்து மதிப்பு தேவைப்படும். அதனால நம்ம அண்ணன் தம்பி கூட இருந்தா தானே நம்ம எதையும் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு பக்குவம் வர்றது வந்து இந்த திருமண வாழ்வுல தான். தனிப்பட்ட முறையில தனிமையா இருக்கும்போது அந்த எண்ணம் வராது. அப்புறம் மேற்கொண்டு பேசுறது வந்து திருமண வாழ்வு வந்து சுமையை தாண்டி வந்து ஒரு இன்பமான வாழ்வு தான், வளமான வாழ்வு தான். நன்றி, வணக்கம்.
எதை வச்சு நீங்கள் வளமான வாழ்வு சுகமான வாழ்வுன்னு சொல்கிறீங்க, சொல்ல முடியுமா? இல்லற வாழ்க்கையா, இல்லை ரெண்டு பேரும் ஒத்து போய் சந்தோஷமாக இருக்கிறத சொல்ல வரீங்களா, இல்லை எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து ஒரு வளமானது சுகமானதுன்னு சொல்கிறீங்க?
எதன் அடிப்படையிலன்னு கேக்குறீங்களா?
ம்.
இல்லற வாழ்க்கைன்றதுனால சந்தோஷம்னு சொல்கிறீங்களா? இல்லை மற்றபடி ஒரு பொண்ணு நம்ம லைஃப்பில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத சொல்கிறீங்களா? இல்லை எதன் அடிப்படையில் ஒரு திருமண வாழ்வு வளம் அப்படின்றத டைட்டிலில் நீங்கள் பேச வந்திருக்கீங்க. அதை ஒரு குடும்பத்தை நீங்கள் மேம்படுத்தி கொண்டு போகிறீங்க. அப்போ ரெண்டு பேருமே நீங்கள் கொண்டு போயிட்டுருக்கீங்க. எதன் அடிப்படையில் வளம்னு சொல்ல வரீங்க? கம்பத்தையா இருக்கீங்களா?
வாய்ப்பினை நான் எடுத்துக்கொள்ளலாமா?
இல்லை இல்லை, அவர் பதில் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கோங்க. எதன் அடிப்படையில் சொல்லுங்களேன்.
பிரதர், கொஸ்டின் வந்து எனக்கு சரியா புரியல பிரதர், நீங்க எப்படி கேக்குறீங்கன்ட்டு.
கொஷின் அது எதன் அடிப்படையில் நீங்கள் வளம் அப்படின்றத கேட்குறேன் நான்.
எதன் அடிப்படையிலன்னா வந்து ஒரு இப்ப வந்து ஒரு மகிழ்ச்சியான தருணத்துக்கு வந்து திருமண வாழ்வு வந்து வளம் தான் பிரதர்.
ம். Okay okay brother. மிகவும் அருமையாக பேசினீர்கள். தற்போது அதை எதிர்கொண்டு சக்திராணி அவர்கள் பேச உள்ளார். அவருடைய கருத்துக்களை நாம் கேட்போம். தாங்கள் பேசலாம் சக்திராணி அவர்களே.
மீண்டும் ஒரு வாய்ப்பிற்கு நன்றி. நான் எனது உரையை தொடங்குகிறேன். திருமண வாழ்வில் சுகம் இருப்பது கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு, இல்லை ஒருவரை ஒருவர் அனுசரித்தும் ஒருவர் செய்வதை இன்னொருவர் சகித்து கொண்டும் போகின்ற நிலை இருந்தால் மட்டுமே அங்கு வளர்கின்ற குழந்தைகள் கொஞ்சம் வளமாக வளர முடியும். மற்ற காரணத்தினால் இப்ப நம்ம வந்து குடும்ப உறவுகளா சேர்ந்து ஒரு பண்டிகை கொண்டாடுறோம், நம்ம வீட்டு ஒரு திருவிழாவே கொண்டாடுறோம், ஒரு காதணி விழா கொண்டாடுறோம். அதை ஆரம்பிக்கும் போது என்ன மகிழ்ச்சியாக குடும்ப குடும்பமா நாம போய் எல்லாரையும் கலந்துக்க சொல்லி அழைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அங்க ஆரம்பிக்கிற நேரம் வரைக்கும் மகிழ்ச்சியா இருக்கும். அடுத்த கணம் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை உருவாகும் பாத்துக்கோங்க. அதன் மூலமும் வளத்தை கொடுத்து பெரிய சுமையை ஏற்படுத்துவதே திருமண வாழ்க்கைன்னு நான் சொல்றேங்க. ஏன்னா சந்தோஷம் வர்ற மாதிரி வந்து அந்த இடத்துல பெரிய புரளிய கிளப்பி பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி பெரிய சுமையை தூக்கி தலையில வச்சு அதன் மூலமா பிரிஞ்ச குடும்பங்கள் நிறைய இருக்குது. சந்தோஷமா ஒரு நல்லபடியா ஒரு 15 பேர் 20 பேர் சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷன் கூட கொண்டாட முடியாது. அப்ப அந்த திருமணத்தை குறிப்பா அந்த திருமணத்தை காரணமாக வைத்துதான் ஒவ்வொரு திருவிழாக்களும் ஆரம்பிக்கிறது. காதணி விழா, குழந்தைகளின் பெயர் சூட்டு விழா அப்படிங்கிற மாதிரி. இது ஒரு கருத்து. அதன் பிறகு இப்போது அவர் வளமே அப்படின்னு சொன்னாரு, நான் ஏத்துக்கிறேன். வளமான குடும்பங்கள் நிறைய இருக்கின்றன. 100ல் 20% மட்டுமே. வறுமையிலும் மனைவியை நேசிக்கும் கணவர், குழந்தைகளை நேசிக்கும் தந்தை இருக்கத்தான் செய்கிறார், தாயும் இருக்கத்தான் செய்கிறார்கள். மிகப்பெரிய செல்வத்திலும் மனைவியை கட்டுக்கோப்பாக அடக்கி வைத்திருக்கும் கணவனும், பிள்ளைகளின் படிப்பிற்காக கூட பணம் செலவழிக்க யோசிக்கும் கஞ்சனாகிய தந்தைகளும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இது யாரையும் குறிப்பிட்டு சொல்லல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது. அப்ப அவங்களோட திருமண வாழ்க்கை எப்படி சுகமா இருக்கும்? அவங்களுக்கு பிறந்த காரணத்துக்காக அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா எப்படி இருக்கும் சொல்லுங்க. திருமணம் ஆகாமலே சாதித்தவர்கள் உலகத்தில் இதற்காக தயங்கியவர்கள் நிறைய பேர் உண்டு வாழ்க்கையில். நம்ம அப்துல் கலாம் ஐயாவை எடுத்துக்கோங்க. அவர் திருமணம்ன்ற ஒரு விஷயத்த யோசிக்க கூட செய்யல. வாழ்க்கையில பெரிய லெவல்ல சாதிச்சு இன்னைக்கு உலக அளவுல பேசப்படுறாரு. அதே மாதிரிதான் திருமணங்கிற பந்தத்துல மாட்டிக்கிட்டு முழிக்கிறவங்க, வெளியே சொல்ல முடியாம அழ முடியாம தவிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுல நம்ம தீர்ப்பு சொல்ல வந்திருக்கிற ஐயா கூட இப்ப வரைக்கும் திருமணம் முடிக்கலதான். திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் அவர் என்ன நிலைமையில இருப்பாரோ தெரியல. அதை மனசுல வச்சுக்கிட்டு தீர்ப்ப சொல்லுவாருன்னு நான் நம்புறேன். எனது வாதத்தையும் முடித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி வாய்ப்பிற்கு.
அருமையாக பேசுனீங்க. ஒவ்வொரு தலைப்பு எடுக்கும் பொழுதும் என்னை யாராவது ஒருத்தர் இழுக்காமல் விட மாட்டீங்க. அது இந்த வாட்டியும் நடந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு திருமணம் ஆகலைன்றது நான் வெளியே சொல்லியிருக்கக்கூடாது முதல் விஷயம். அது தீர்ப்பு கொடுக்கலான்னு பார்த்தா ஒருத்தருக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி என் பக்கம் தான் தீர்ப்பு வழங்கணும் அப்படின்ற கட்டத்தை கொண்டு வந்து விடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ஆனால் இருந்தாலும் அது மாதிரி கஷ்டப்படுத்தக்கூடாது. போன வாரம் கார்த்திகா சார் ஜட்டி பனி அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப உசுப்பேத்தி விட்டாங்க. நான் ஃப்ளிப்கார்ட்டில் எந்த காலத்தில் ஜட்டி பனியெலாம் வாங்கியிருக்கேன். சரிங்களா? என்னால் என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. ஒவ்வொரு தடவையும் நான் நடுவராக வரேன்னா ஏதோ ஒரு காமெடி நடக்குது. இல்லை ஒரு பேச்சாளராக வந்தால் எனக்கு பிரச்சனை இல்லை. இப்போ என்னென்னா, திருமணம் என்பது வளமா இல்லை சுமையான்னு கேட்டால் ரெண்டுமே தான். சரிங்களா? ரெண்டுமே தான். அதுக்குன்னு இது தீர்ப்புன்னு சொல்லிட மாட்டேன். இப்போ ராமரை விட்டு சீதை வந்து 14 வருடங்கள் விட்டுட்டு போயிட்டாங்க. சரிங்களா? என்னென்னா அது கால சூழ்நிலை சரியில்லை. சரிங்களா? அதற்காக. ஆனால் அவள் அப்பயும் தன்னுடைய கணவன் வருவான் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்கா. சரிங்களா? அந்த கதை அந்த பழைய பஞ்சாங்க கதை எனக்கு தெரியாது. ஆனால் இருந்தாலும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரிங்களா? அது அவள் சுமைன்னு நினச்சிருந்தா வேறு ஒரு ஆண்மகனை தேடி போயிருக்கலாம். சரிங்களா? அவள் வேறு ஒரு ஆண்மகனை தேடி போயிருக்கலாம். ஆனால் அவள் அப்படி போகலை. சரிங்களா? கதையில் பல பல கதைகளில் பல விஷயங்கள் சொல்லலாம். சரிங்களா? அவளை கடத்திட்டு போயிருக்கலாம், கடத்திட்டு போயிருக்காங்க அப்படின்றது கூட சொல்லலாம். ஆனால் அப்பயும் அவளுடைய உணர்வுகள் ராமனை சுற்றி மட்டும்தான் இருந்ததே தவிர வேறு யாரையுமே சுற்றி இல்லை. அதை ஒரு சுமைன்னு நினைக்க முடியாது. காத்திருக்கிறது வந்து ஒரு நல்ல உணர்வு. சரிங்களா? ஆனால் தலைப்புக்காக நான் தலைப்பு பற்றி நான் பேசலை இங்கே முக்கியமாக. இப்போ தலைப்பை பற்றி பேசுகிறேன். சரிங்களா? என்னென்னா சுமைன்னு சொல்கிறீங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் வளம் சொல்கிறீங்க. ரெண்டு பேருமே அழகாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்தீங்க. அது வளம்ன்றது இல்லற வாழ்க்கையில் தன்னுடைய குழந்தைகளை செழிப்பாக்கணும். இல்லற வாழ்க்கையை முடித்த பிறகு தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் என்ன சொல்கிறது, இது மாதிரி குழந்தைகளை படிக்க வைக்கணும், அந்த குழந்தைகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். நம்ம அடைய முடியாத ஒரு விஷயத்த குழந்தைங்க மூலிமா சில பேர் தீர்த்து கொள்வதும் உண்டு. சில பேர் அந்த குழந்தைகளோட கனவுகளுக்காக, சரிங்களா, கனவுகளுக்காக ஓடுறதும் உண்டு. அதை சுமைன்னு நினச்சா நம்ம தான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கொண்டு போயிட்டுருக்கோம். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொன்றும் பாடம் நமக்கு. சரிங்களா? ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமும் அனுபவம். இங்கே எல்லாமே வந்து சூழ்நிலை கைதிகளாக தான் நம்ம இருக்கோம். என்ன நடக்குமோ அது நடந்து தான் தீரும். சரிங்களா? அதாவது குழந்தைங்கள படிக்க வைக்கிறதுன்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு சாதனை. ஒவ்வொரு பெற்றோர்களும் சில பெற்றோர்கள் நல்ல முறையில் செய்கிறாங்க, சில பெற்றோர்கள் நல்ல முறையில் செய்ய மாட்டேங்கிறாங்க. சரி, அதெல்லாம் வந்து நம்ம குறை சொல்ல முடியாது, அது சுமைன்னு சொல்ல முடியாது. அது குடும்ப சூழ்நிலை, சுற்றத்தார் சூழ்நிலை, இதெல்லாம் பொறுத்து இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் உண்மை, அது என்னமோ ஆரம்பிக்கும் போது நல்லா தான் ஆரம்பிக்கும் இந்த ஃபங்க்ஷன்லாம். அது திருமண வாழ்க்கை, திருமண அதாவது என்ன சொல்கிறது, கல்யாணம் பண்ணி வைக்கிறம்போது அந்த திருமணம் ஆரம்பிக்கும் போது நல்லாயிருக்கும். ஆனால் ஆரம்பித்து கழுத்தில் தாலி கட்டின பிறகு பல பிரச்சனைகள் வரும். அந்த ஒரு திருமண வாழ்க்கையில் மட்டும் நான் சொல்ல வரல, எந்த ஃபங்க்ஷன் வச்சாலும் ஏதாவது ஒரு சண்டைகள் சச்சரவுகள் வந்துகிட்டே இருக்கும். அதை பற்றி பேசுனா பேசிகிட்டே போகலாம். சித்தப்பா என் பேரை போடல, பெரியப்பா உன் பேரை போடல, அவன் பேரை போடல, இவன் பேரை போடலன்னு பத்திரிக்கையில் ஒரு சண்டை. சாப்பாடில் இதை போடல, அதை போடல, எனக்கு இதை ஊற்றல, காலி ஆயிடுச்சா, அது ஒரு சண்டை. சரிங்களா? இவன் 100 ரூபா வச்சான், இவன் 500 ரூபா வச்சான், இவன் 1000 ரூபா வச்சான், இவன் நகையே போடல அப்படின்னு மொய் வைக்கிறதுல ஒரு சண்டை. சரிங்களா? இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு சண்டையை மட்டும் தான் பார்த்துட்ருக்கோம். அதாவது அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தன்னுடைய சாதனைகளுக்காக கல்யாணத்தை தடுத்து வச்சிட்டார். சரி வேண்டாம் எனக்கு அப்படின்றதுக்காக. ஆனால் ரத்தன் டாட்டா ஒரு பொண்ணுக்காக அவர் சுமையோட வாழ்க்கையை முடித்தார். சரிங்களா? அவர் அந்த பொண்ணுக்காக கல்யாணமே பண்ணிக்கல. அவர் மற்ற பொண்ணுங்க கல்யாணம் பண்ணினா சந்தோஷமாக இருந்திருக்க முடியும். ஆனால் அந்த பொண்ணுக்காக என் வாழ்க்கையும் நான் வந்து நகை கடையில் அடகு வைக்கிற மாதிரி என் வாழ்க்கையை அடகு வைக்கிறேன் அப்படி சொல்லிட்டு வாழ்ந்து முடிச்சுட்டு போயிருக்கார். இங்கே நான் அப்துல் கலாம் ஐயாவை குறை சொல்லலை. ரெண்டு பேருமே சாதனையாளர்கள், ரெண்டு பேருமே இந்தியாவோட மிகப்பெரிய ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொருத்தவங்க ஜாம்பவான்கள், சரிங்களா? முக்கியமாக இந்தியாவோட தூண்கள் இரண்டு பேருமே. அப்படின்ற போது ரத்தன் டாட்டா ஐயா அவர்கள் தனக்கு திருமணமே வேண்டாம், ஏன்னா அந்த பொண்ணு என்னை விட்டுட்டு போயிட்டா அந்த ஒரு விஷயத்தோடு நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்றது மாதிரி வாழ்ந்தார். அது வந்து ஒரு சுமை இல்லை, அந்த சுமையும் அவருக்கு ஒரு வளம்தான், அவருக்கு ஒரு சுகம்தான். ஏன்னா அவரை பற்றி அவங்கள பற்றி ஒவ்வொரு நாளும் நினச்சிட்டு அப்படின்றது மாதிரி போகும்போது அவருக்கு அன்றாட வாழ்க்கையில் அந்த ஒரு தோல்விகள் கூட சாதனைகளாக மாறிச்சு. இங்கே நிறைய பேர் வந்து சாதிக்க மாட்டோம் சாதிக்க மாட்டோம்னு சொல்கிறோம். கேட்டால் ஹஸ்பண்டால் ஒய்ஃபாலன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே ரைட்டு தான். அப்படி அவங்க விட்டுட்டா மட்டும் சாதிச்சிடுவாங்களா? நிறைய பேர் சாதிச்சிடுவாங்களா? சாதிக்கிறதுக்காக எத்தனை பேர் இருக்காங்க? நிறைய, அதாவது ஏங்கி கொண்டிருக்கும் பெண்களால் சாதிக்க முடியும் அப்படின்றது இருக்குது, சரிங்களா? அது எந்த அளவுக்கு நம்ம புரிய வைக்கிறோமோ, ஒரு இல்லற வாழ்க்கையில் எந்த அளவுக்கு புரிய வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வளமாக கொண்டு போக முடியும். பேசி புரிய வைக்காத பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. அன்றைக்கான பிரச்சனைகள் அன்றைக்கே முடிவடைஞ்சிச்சுன்னா இங்கே வந்து பாதி பேர் நீதிமன்றத்துக்கும் காவல்துறை காவல் நிலையத்துக்கும் பஞ்சாயத்துக்கும் போக வேண்டிய அவசியமே இல்லை. சுமை என்றால் என்ன? முதல்ல சுமைனா என்ன சொல்லுங்கள்? நம்ம தான் சுமையை ஆக்கிறோம். இப்போ கம்பத் பிரதர் வந்து அழகாக பேசினாங்க. அவர் பேசினது வந்து ரொம்ப ரொம்ப விஷயங்களும் கரெக்டு. நிறைய கவிதைகள் கூட சொன்னாங்க. ரொம்ப அருமையாக பேசினாங்க. அது வந்து அவர் சுமைன்னு வளம்னு சொன்னார். ஆனால் அவருக்கு ஒரு சண்டைன்னு வரும்போது இப்போ இன்பத்தை கொடுக்கும்போது அவர் அவங்க மனைவி வந்து இன்பத்தை கொடுக்கும் பொழுது, இன்பம் மீன்ஸ் ஏதோ ஒரு விஷயத்தை சாதிச்சிட்டாங்க, இல்லை வந்து இவர் போக்கில் இவரை விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது அவருக்கு அது ஒரு சந்தோஷம். ஆனால் அதுவே அவங்க வந்து வேறு ஏதாச்சுன்னா ஆட்டிடியூடோ இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அவருடைய குணம் வெளியே வரும். அப்போ வந்து அவர் என்ன சொல்லுவார்? சுமைன்னு சொல்லுவார். அவங்க என்ன சொல்லுவாங்க? திருமண வாழ்க்கை சுமைன்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கே இருக்கிற நிறைய பேர் வந்து அதாவது இன்பத்தை அதாவது என்ன தான் பாகக்காய் சாப்பிட்டாலும் இனிக்கவே இனிக்காது, கசக்க தான் செய்யும். சிறு கசப்பாச்சுன்னா இருக்கும். அது மாதிரி இனிப்பு எடுத்துக்கும் போது நல்லா சுவைக்கிற சுவையை உணர்ற நாக்கு வந்து அந்த கசப்பு எடுத்துக்கும் போது சுவையை உணர்றதே இல்லை, சரிங்களா? எல்லோரும் மாத்திரையை விரும்பியா சாப்பிட்றாங்க சொல்லுங்கள்? இனிப்பு எல்லாத்தையும் விரும்பி சாப்பிட்றீங்க, கசப்பு எத்தனை பேர் விரும்பி சாப்பிட்றீங்க? யாருமே இல்லை. சுமையும் நம்ம கையில் தான் இருக்குது, வளமும் நம்ம கையில் தான் இருக்குது, சரிங்களா? இன்றைக்கி நான் எழுந்துக்கத்தும் எழுந்துக்காத்தும் நம்ம கையில் இல்லை. ஆனால் இன்றைக்கி நான் எழுந்துட்டேன்னா நான் என்ன பண்ண போகிறேன், நான் என்ன பண்ண போகிறது இல்லை அப்படின்றது அது என் கையில் தான் இருக்குது. ஒவ்வொருவரும் சுமைன்னு நினச்சா வாழ்க்கை சுமையாக தான் இருக்கும், வளம்னு நினச்சா கண்டிப்பாக வளமாக தான் இருக்கும். ஆனால் இன்பம் வரும்போது இன்பத்தை பகிர்ந்து கொண்டு இருக்கிற இன்பத்தை மட்டும் பகிர்ந்து இருக்கிற மனம் சுமையையும் பகிர்ந்துக்கணும்.
சரிங்களா? இது வந்து இருவருக்கும் கொடுக்க வேண்டிய தீர்ப்பாக தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா இன்பத்தை நான் வளம் பக்கமும் முழுசாக கொடுத்துட முடியாது, ஆனால் சுமை பக்கமும் கொடுத்துட முடியாது. ஆனால் இன்றைய வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து சுமையாக இருக்கீங்க. நான் யதார்த்தமாக ரெண்டுத்துக்கும் தீர்ப்பு கொடுத்துடலாம். ஆனால் உண்மை நிகழ்வு வச்சு சொல்லும் பொழுது மக்கள் சரியாக வாழலை. மக்கள் சரியாக வாழலை. எல்லாமே நீதிமன்றத்தில் 20,000 வழக்குகள், அது வழக்கு இந்த குடும்ப நல வழக்குகள் மட்டுமே சென்னையில் மட்டுமே 20,000 வழக்குகள். சரிங்களா? ஒரு வருடத்துக்கு 20,000னா வருஷம் 5 வருஷத்துக்கு 1 லட்சமா இல்லை 1.5 லட்சமா? அப்புறம் எங்கே சுகமாக வளமாக இருக்காங்க? சுமையாக தான் இருக்காங்க. என்னை கேட்டால் 10% பேர் தான் வளமாக இருக்காங்க. அது குறைஞ்சிச்சு. கம்பத் பிரதர், நீங்கள் என்ன தான் கோச்சிக்கிட்டாலும் சுமையாக தான் நினைக்கிறாங்க வாழ்க்கையை. சரிங்களா? நீங்கள் உங்களுடைய என்னுடைய கருத்தை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாச்சும் வாதங்கள் இருந்ததுன்னா என்னோட தீர்ப்புக்கு முன்னாடி சொல்லலாம். சொல்லுங்கள்.
இல்ல பிரதர், நீங்க சொல்றது கொஞ்சம் கரெக்டா தான் தெரியுது.
ஒரு லிட்டர் பாலில் ஒரு துளி விஷம் கலந்தாலும் முழுவதுமே விஷமாக மாறிவிடும். என்னதான் வளமான வாழ்வு வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் ஒரு சிறிய துளி விஷம் என்பது போல ஒரு பிரச்சனை குடும்பத்திற்குள் வரும்போது அந்த வாழ்க்கை சுமையாகத்தான் மாறுகிறது. இது நிறைய பேரோட அனுபவங்களை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஆனால் 100% சுமை மட்டுமே அல்ல, சுகமும் இருக்கிறது வாழ்வில். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்கின்ற, அனுசரித்து செல்கின்ற அவர்களின் வாழ்க்கை சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 80% பேர்களின் வாழ்க்கை மிக சுமையாக சென்று கொண்டிருப்பது வருந்தத்தக்க விஷயமாக நான் இங்கு எடுத்துரைக்கிறேன்.
மிக அருமையாக சொன்னீர்கள்.
நன்றி.
கம்பத் பிரதர், உங்களுடைய வாதம் எடுத்து வைக்கலாம் தீர்ப்புக்கு முன்பு.
பிரதர், இங்க படம் சத்தம் கேக்குது, பரவாயில்லையா?
பரவாயில்ல, நீங்கள் சொல்லுங்கள்.
பிரதர், இன்னொரு பாயிண்ட் சொல்லணும்னா வந்து வாழ்க்கையில வந்து இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்திருக்கும் பிரதர்.
கண்டிப்பாக
வாழ்வில் வசந்தம் என்பது வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளமும் நிறைந்த காலத்தை குறிக்கும் ஒரு சொற்றொடராகும். இதுக்கு வந்து ஒரு கவிதை தலைப்பு கூட இருக்கு, சொல்லலாமா?
சொல்லுங்கள், தாராளமாக சொல்லுங்கள்.
வாழ்க்கையின் மகிழ்ச்சியான காலம் வந்து வசந்த காலம். அந்த வசந்த காலத்தை வந்து இனிமையாக்குறது வந்து ஒரு முன்னேற்றமான பாதையை கொண்டு செல்வது வந்து மனைவி கையில தான் இருக்கு.
ம்.
வசந்த காலம் எப்படி புதிய உயிர்ப்பையும் அழகையும் பசுமையும் கொண்டு வருகிறதோ, அதே போல் வாழ்வில் வசந்தம் என்பது வாழ்க்கையில் சந்தோஷம், வளம், நல்ல காலம் மற்றும் முன்னேற்றம் நிறைந்த தருணங்களையும் குறிக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. அழகாக பேசுனீங்க. வசந்த காலம் மனைவி கிட்ட கையில் தான் இருக்குதுன்னு சொன்னீங்க. ஆனால் எத்தனை பேர் மனைவியை சுதந்திரமாக விடுறீங்க? ஆனால் இப்போ இருக்கிற பெண்கள் மனைவி சுதந்திரமாக இருக்காங்க, ஆனால் ஆண்கள் சுதந்திரமாக இல்லை.
இது எனது தரப்பு வாதமும்.
ஆண்கள்
வசந்த காலம் என்பது மனைவியின் கையில் இருக்கிறது. சரியான கருத்து. சகோதரருக்கு எனது கைத்தட்டல்களை கொடுக்கிறேன். அதன் பிறகு அந்த வசந்த காலத்தில் சிறிது இலையுதிர் காலம் வரும், காலம் வரும் கண்டிப்பா. ஏதாவது ஒரு சின்ன நஷ்டம், பிள்ளைங்களுக்கு துணி வாங்குறதுல 100 ரூபாய் நஷ்டப்படுத்திட்டாங்கன்னா கூட அங்க கேக்குற கேள்வி என்னவா இருக்கும் தெரியுமா? ஏன் சொத்தை பூரா கரைக்கிறதுக்கே நீ வந்து என்னைய கல்யாணம் பண்ணி இருக்கிற. அந்த வார்த்தை அந்த பெண்ணை ரொம்ப அடிமட்ட தனத்துக்கு அந்த பொண்ணு வாழ்ந்தாகணுன்ற ஒரு கட்டாயத்துல மட்டும்தான் அந்த இடத்துல உயிரோடு இருக்கும்படியாக அந்த பெண்ணை கொலை செய்வதற்கு சமமான வார்த்தையாக அங்க பயன்படுத்தப்படுகிறது.
நீங்கள் சொல்வது சரிதான்.
கரெக்டா?
நீங்கள் சொல்வது நீங்கள் நீங்கள் சொல்வது நீங்கள் சொல்வது
எத்தனை பேரு சரி 100 ரூபாய் தானே விடுமா போனா போகட்டும், பிள்ளைங்க சந்தோஷமா இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுங்க, அந்த இடத்துல சொல்ல மாட்டாங்க.
நீங்கள் சொல்
10 ரூபாய் 20 ரூபாய கூட அந்த பெண் கையில ஒப்படைச்சதுக்கு அப்புறம் 100 ரூபாய் நஷ்டமா இருந்தாலும் 1000 ரூபாய் நஷ்டமா இருந்தாலும் அவ சமாளிச்சுப்பா. ஆனா அதை ஏத்துக்க மாட்டாங்க.
இல்லை
அங்கதான் சுமை ஆரம்பிக்கிறது.
சகோதரி சரியாக பேசுனாங்க. ஆனால் அப்படி ஒன்றும் தெரியலை. அது வந்து அவங்க வந்து 70s 80s 90s பிறந்திருக்காங்க. ஸோ அவங்க எந்த இயரில் பிறந்தாங்கன்னா நம்மளுக்கு தேவையில்லை, சரிங்களா? ஆனால் அன்றைய காலத்து பெண்கள், அதாவது 70, 80களில் 90களில் பிறந்தவர்கள் ஒரு குடும்பத்தை சரியாக கொண்டு போகிறதுல அவங்க சிறப்பானவங்க. ஆனால் 2000லேருந்து 2000த்தில் பிறந்தவங்க, இப்போ திருமணம் சமீபத்தில் பண்ணியிருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களும் சந்தோஷமாக தான் இருக்காங்க, சரிங்களா? சுகமாக தான் இருக்காங்க. ஆனால் திருமண வாழ்வினால சுகமாக இல்லை, அவங்கள வேண்டான்னு சொல்கிறதுலையும் சுகமாக தான் இருக்காங்க, சரிங்களா? அவங்கள பிரிஞ்சு போகிறதுலையும் சுகமாக தான் இருக்காங்க அவங்க. இதனால் என்ன சொல்ல வரேன்னா, நிரந்தரமே இல்லாத வாழ்க்கையில் அது ஒவ்வொரு கட்டத்தையும் அடையுது, சரிங்களா? அந்த காலத்தில் பெண்கள் அடிமையாக இருந்தாங்க. கொஞ்ச காலத்தில் பெண்கள் வந்து சுதந்திரமாக இருந்தாங்க. சுதந்திரம் மீன்ஸ் எப்படி சொல்கிறதுனா, அவங்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் முக்கியமாக கொடுக்கணுமோ அது எல்லாமே கொடுத்தாங்க. ஆனால் முழு சுதந்திரமும் அடையும் பொழுது அப்போ வந்து பெண்கள் வந்து ஆண்களை டாமினேட் பண்ணுற ஒரு சூழ்நிலை வந்துட்டுருக்கு இப்போது, சரிங்களா? கரண்ட்டில், சரிங்களா? இப்போ வந்து நான் ஒரு 30,000 சம்பாரித்தாலும் 30,000மும் பத்தலை அப்படின்னு சொல்கிற காலம் தான் இருக்குது. அப்படி 30,000 பத்தலைன்னு சொல்லும் போது அந்த பெண்கள் நகை வாங்கணும், பணம், அதாவது முன்னேற்ற பாதையில் கம்பத் பிரதர் சொன்னார், முன்னேற்ற பாதையில் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு. எப்படி இப்போ ரெண்டு பேருமே கொண்டு போனால் தான் உண்டு. ஒரு கை மட்டுமே தட்டினா ஓசை வரவே வராது, ரெண்டு கையுமே தட்டணும், சரிங்களா? சுகமும் வளமும் இருக்குது வாழ்வில. எல்லாரோட வாழ்க்கையிலும் சுகமும் வளமும் இருக்குது. சுகமாக ஆண் இருக்கும் போது அந்த நேரத்தில், சுமையாக இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் கை கொடுக்கணும். பெண் என்பவள் கை கொடுக்கணும். அப்போ அதே மாதிரி பெண் சுமையாக இருக்கும் பொழுது, சுமை மீன்ஸ் அவங்கள சுமையாக நினைக்கிறது இல்லை, தயவு செஞ்சு சுமைன்னு மீன்ஸ் அந்த மாதிரி நினச்சிக்காதீங்க. கஷ்டத்தில் இருக்கும்போது, பெண் கஷ்டத்தில் இருக்கும்போது ஆண் சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி ஆண் கஷ்டத்தில் இருக்கும்போது பெண் சப்போர்ட் பண்ணும். அப்படி சப்போர்ட் பண்ணும் பொழுது தான் ஒரு சமரசமாக கொண்டு போகும்பொழுது தான் நீதிமன்ற வாசலையோ இல்லை காவல் நிலைய வாசலையோ இல்லை பஞ்சாயத்து நடக்கிற கூட்டமோ இல்லை உறவினர்கள்லாம் சேர்ந்து கூட்டம் வைப்பாங்களே, பஞ்சாயத்து கூட்டம், அந்த பஞ்சாயத்து கூட்டம், அப்புறம் கட்ட பஞ்சாயத்து கூட்டம், இதெல்லாம் கூடாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இருக்கிற வாழ்க்கையை சுமையாக இல்லாமல் வளமாக கொண்டு போகணும். எவ்வளோ கசப்புகள் இருந்தாலும் அந்த விஷயத்தை பக்குவமாக கொண்டு போகணும். ஆனால் இன்றைய தீர்ப்பு, இன்றைய வாழ்க்கையை வச்சு நான் தீர்ப்பு கொடுக்குறேன், சரிங்களா? அன்றைய வாழ்க்கையை எனக்கு தேவையில்லை, சரிங்களா? இன்றைய வாழ்க்கையை வச்சு நான் கொடுக்குறேன். இன்றைய வாழ்க்கையை நான் வச்சு கொடுக்கும்போது எல்லாரும் வளமாக தான் இருக்காங்க. ஆனால் திருமண வாழ்க்கையில் இல்லை. டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடுவேன், நான் சுகமாக இருக்கேன், அப்படி தான் போகிறாங்க. 20,000 வழக்குன்னு சொல்லும் போதே நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்போ இந்த தலைப்புக்கு சரியான தீர்ப்பு கொடுக்கணும்னா திருமணம் வாழ்வு என்பது சுமைதான். நான் இரண்டுக்குமே தீர்ப்பு கொடுக்கணும்னு தான் நினச்சேன் பொதுவாக. ஆனால் தற்போது இருக்கும் சூழ்நிலையை வச்சு நான் சொல்லணும்னா சுமைதான், சரிங்களா? நீங்கள் 2K கிட்ஸை வச்சு பாருங்கள், நான் சொன்னது சரியான தீர்ப்பு, சரிங்களா? ஏன்னா சுமையாக இருக்கிறதுனால தான் நீதிமன்றத்தில் 20,000 வழக்குகள், நீதிமன்றத்துக்கு வராத வழக்குகள் 40,000, நீதிமன்றத்துக்கு அதாவது காவல் நிலையத்துக்கு செல்லும் வழக்குகள் 40,000, காவல் நிலையத்துக்கே செல்லாத குடும்ப உறவுகளால் பிரிகிற தம்பதிகள் ஒரு 50,000. சரிங்களா? இது மாதிரி ஒரு மாநிலத்துக்கு 1,00,000 பேர் பிரிஞ்சானா என்ன ஆகிறது? ஸோ திருமணம் என்பது சுமையே என்னுடைய தீர்ப்பு. நன்றி, வணக்கம்.